அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற சமையல் சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். அது வந்து சாதத்தை வச்சு செய்ய போகிறேன். மதியம் நம்ம சாதம் செஞ்சோம்னா மீந்துடும். நைட்டு என்ன பண்ணுறது தெரியாத தண்ணி ஊற்றி வைப்போம், இல்லைன்னா கழனியில் எடுத்து ஊற்றிடுவோம். அந்த மாதிரி செய்யாத அந்த மீதி சாதத்தை வச்சு நம்ம நைட்டுக்கு சப்பாத்தி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மதியம் வச்ச சாதங்க இப்போ நைட்டுக்கு சப்பாத்தி செய்ய போகிறோம். இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நமக்கு அப்படியே அரைச்சி அரைக்கணும்னு முடியாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, சாதத்தை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றி தாங்க அரைச்சேன். தண்ணி ஊற்றாதெல்லாம் அரைக்க முடியாது. அது மாதிரி இந்த மிக்சியில் வந்து நிறைய போட வேணாம். நிறைய போட்டாலும் ரொம்ப ஓவராக வெயிட் எடுத்ததுன்னா மிக்சி நின்றுடும். நம்ம எந்த அளவுக்கு அரைக்க முடியுதோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு தடவை அரைச்சா நான் எடுத்துகிட்டு வந்த சாப்பாட்டை இந்த அளவுக்கு தாங்க அரைக்க முடிஞ்சது. அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் அது போட்டுடலாம். சாப்பாடு அரைச்சிட்டு வந்துட்டோம். இது அப்படியெல்லாம் சப்பாத்தி செய்ய முடியாது. ஏன்னா சாதம் பிசு பிசுன்னு கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து நம்ம கோதுமை மாவு சேர்த்து தான் சே பிசைய போகிறோம். கோதுமை மாவு சேர்த்து பிசைஞ்சிக்கிறேன். இப்போ கோதுமை மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சிக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம கோதுமை மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ சாதத்தில் நீங்கள் உப்பு போட்டு வடிச்சிருந்தீங்கன்னா பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து உப்பு போட்டு வடிக்கல. தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ கோதுமை மாவு போட்டு பிசைஞ்சிட்டோம். அது கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றினா கையில் ஒட்டாது. பாருங்கள், மாவு பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சிடலாம். இது சாப்பாடு வந்து சேர்த்து செய்கிறதுனால நம்ம வந்து ரொம்ப நே ஊற வைக்கலாம் வேணாம், உடனே செஞ்சிடலாம். நமக்கு என்ன திருப்தினா நம்ம சாதம் மீந்ததுன்னா நைட்டுக்கு வந்து சப்பாத்தி செஞ்சிடலாம். மாவு ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து சப்பாத்தி கல்லில் வந்து தேய்ச்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. சாப்பாடு வந்து கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். நம்ம மாவு போட்டுக்கலாம். கோதுமை மாவு, மைதா, நீங்கள் எதை யூஸ் பண்ணுவீங்களோ அதை போட்டுக்கோங்க.
இது சப்பாத்தி செய்கிறத விட நம்ம மேலே போடுற மாவு கொஞ்சம் அதிகமாக தாங்க போட்டு தேய்க்கணும். வேறு தேய்ச்சி வேறு பிளேட்டில் வச்சிடலாம். சப்பாத்தி தேய்ச்சிட்டோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம தோசைக்கல் அடுப்பில் வச்சிடலாம். மீதி மாவை வந்து மூடி வச்சிடலாம், காயாமல் இருக்கட்டும். சப்பாத்தி தேய்ச்சிட்டோங்க. அடுப்பில் தோசைக்கல்ல வச்சுக்கிறேன். அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு. கல் சூடாகட்டும். இப்போ மேலே எண்ணெய் ஊற்றிடலாம். நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற சப்பாத்தி மாவை கல்லில் போட்டுடலாம். இதை திருப்பி போட்டுட்டு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தியை வந்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ எடுத்து வேறு பிளேட்டில் வச்சுக்கிறேன். இப்போ மீதி இருக்கிற சப்பாத்தி அந்த மாதிரி தாங்க செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றிடுறேன். பாருங்கள், நார்மலாக நம்ம செய்கிற சப்பாத்தியோட பயங்கரமாக சாஃப்டாக இருக்குது, நல்லா வந்திருக்கு. இப்போ மீதி சப்பாத்தி அந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சிடலாம். சாதத்தை வச்சு சப்பாத்தி ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக சாஃப்டாக பசு பசுன்னு வந்திருக்கு. இப்போ வந்து அதுக்கு வந்து தக்காளி வெங்காயம் வச்சு சட்னி அரைச்சிருக்கேன். காரசாரமாக சூப்பராக செஞ்சுருக்கேன். ரெண்டையும் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்குறேன். சாப்பிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், பிக்க இந்த நம்ம வந்து எடுத்தோம்னா சாப்பிட்டா எவ்வளோ இதாக கையில் வருதுன்னு.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி வந்து ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம வந்து அதில் கோதுமை மாவு தான் சேர்க்குறோம். இருந்தாலும் சாதம் நமக்கு மீதி மீதியானால் வெளில தூக்கி ஊற்ற வேணாம், கைனில் ஊற்ற வேணாம். இந்தமாரி சாப்பாடு செஞ்ச இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு கொடுத்தா எல்லோரும் சூப்பராக சாப்பிட்லாங்க. ரொம்ப உடம்புக்கும் நல்லது. நீங்கள் ஏதோ பொய் சொல்கிறேன் அப்படின்னு தான் நினைப்பீங்க, வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க. சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.